வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம பழனி ஆண்டவருக்கு அரோகரா. பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா? பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா? ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் பழனி வருகிறோம். ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் பழனி வருகிறோம். ஆண்டவனே உனதருளை வேண்டி வருகிறோம். ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் பழனி வருகிறோம். ஆண்டவனே உனதருளை வேண்டி வருகிறோம். தெய்வானை வள்ளியுடன் நீ வருவாயா? உன்னை தேடி வரும் பக்தருக்கு உன் அருள் தருவாயா? உன்னை தேடி வரும் பக்தருக்கு உன் அருள் தருவாயா? பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா? அருளாடி வடிவினிலே நேரில் வந்திடுவாய். உன் அடியவர்க்கு பொன் பொருளை அள்ளி தந்திடுவாய். அருளாடி வடிவினிலே நேரில் வந்திடுவாய். உன் அடியவர்க்கு பொன் பொருளை அள்ளி தந்திடுவாய். அன்னதான மடத்தினிலே கொலுவிருப்பவனே, எங்கள் ஆறுகால் சவுக்கையிலே ஆடி நிற்பவனே, எங்கள் ஆறுகால் சவுக்கையிலே ஆடி நிற்பவனே. பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா? வெற்றியுடன் எனது வாழ்வு நடைபெற வேணும். நான் வேண்டும் வரம் தந்து என்னை காத்திட வேண்டும். தங்கரதம் ஏறி இங்கே நீ வருவாயா? பெற்ற தாயை போல எனக்கு என்றும் துணை இருப்பாயா? பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா?
காவடியை கண்டவுடன் பக்தி பெருகுது, எங்கள் கால் வலியும் மேல் வலியும் பறந்து செல்லுது. காவடியை கண்டவுடன் பக்தி பெருகுது, எங்கள் கால் வலியும் மேல் வலியும் பறந்து செல்லுது. கட்டி வரும் காவடியில் வீற்றிருப்பவனே, அதை சுமந்து வரும் தோள்களுக்கு துணை இருப்பவனே. கட்டி வரும் காவடியில் வீற்றிருப்பவனே, அதை சுமந்து வரும் தோள்களுக்கு துணை இருப்பவனே. பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா?